வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரியே நமக்கு ஒன்பது நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துச்சு. ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த நம்பர் இன்றைக்கி தான் நமக்கு கரெக்டாக கிடச்சிது. அதே மாதிரி சி போர்டுலேயும் நமக்கு பி போர்டுலேயும் நமக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த நம்பர், எப்பயுமே நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஓரளவுக்கு கிடச்சிரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நமக்கு பர்ஃபெக்டாக உட்காந்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு நேற்று என்ன சொன்னால் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங், முப்பத்தி மூணு நாளாக ஏ போர்டுலேயே பெண்டிங் இருந்துச்சு. அதுதான் நாளைக்கு வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. நமக்கு இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ, சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு தான் ஜீரோ வரும். நேற்று யாராவது வீடியோ பார்க்கறது பாருங்கள். ஏன்னா நம்ம ஒன்றாம் நம்பருக்கு தான் ஜீரோ எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஜீரோவுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஜீரோவுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்கன்னா திரும்ப நமக்கு என்ன பண்ணுவாங்க, அதே நம்பரை திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துட்டாங்களா, இது மாதிரி தான் ஆடுவாங்க. இதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் நம்ம என்ன கணக்கில் சொன்னோம்னா அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு நாளாக பெண்டிங், ஐம்பத்தி மூணு நாளாக நமக்கு பி போர்டில் பெண்டிங் ஜீரோ, சரிங்களா? இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வரும், வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. நேற்று யாராவது வீடியோ பக்கத்தில் பாருங்கள், போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரெண்டு நம்பருமே ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஏ போர்டு ஒன்பதாம் நம்பரு நேற்று தான் சொன்னேன், தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிற நம்பர் தான் நமக்கு வரணும். அதான் நம்ம தெளிவாக சொன்னீங்க பாருங்கள், தொள்ளாயிரத்தி பத்து வந்துருச்சு. அதே தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் நமக்கு இங்கே வரணும்னு சொல்லணும். நம்ம என்ன சொன்னால் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஒன், அதாவது நம்ம என்ன நினச்சோன்னா இந்த ஒன்பது நம்பர் இந்த இடத்துல வரணுங்க, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வரணும். இதை தான் நம்ம கனெக்ட் பண்ண, வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ஒன்றா வந்தால் ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் வரணும். இதை கனெக்ட் பண்ணணும். நமக்கு சொன்ன மாதிரி ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு, சூப்பராக ஒரு வின்னிங். அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அதான் அடித்தாங்க, வேறு எதுவும் அடிக்கல. ஏன்னா நம்ம இங்கே வந்து பாருங்கள், தொள்ளாயிரத்தி நாலுன்னு அடிக்காங்களா, அதே நம்பர் இங்கே பாருங்கள் என்ன அடிக்காங்க பாருங்கள், தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு அடித்தாங்களா, அதே மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதான் ஆடினாங்க, சரிங்களா? செமையாக ஒரு வின்னிங் தான் நமக்கு இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனி, நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. நிர்மல் கம்பெனியில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லையா, நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி நிர்மல் கம்பெனி. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நிர்மல் கம்பெனியில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்கணும். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அப்படி என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னா, எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்? இன்றைக்கே நம்ம ஒன்றாம் நம்பர் எதிர்பார்த்தோம் வரல. எதனாலன்னா நாளைக்கு ஒன்பதுக்கு ஒன்றுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கன்னா, ஏற்கனவே ஒன்பதுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஆடிட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, ஒன்றுக்கு ஒன்பதுன்னு கொடுத்தாங்கன்னாக்கா ஒன்பதுக்கு ஒன்றுன்னு திரும்ப கொடுப்பாங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதை எதிர்பார்த்து நாளைக்கு ஒன்றாம் நம்பர் நம்ம கணக்கில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னொரு நம்பர்னால் எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஆறு அப்படின்னு வரணும். சரிங்களா? எட்நூற்றி ஆறு. ஏன்னா ஏற்கனவே எட்நூற்றி ஏழுன்னு வந்துருச்சு. சரிங்களா? எட்டு ஜீரோ ஏழுன்னு வந்துச்சுல, அதே மாதிரி எட்டு ஏழு மூணுன்னு வந்துச்சு, எட்டு ஜீரோன்னு வந்துச்சுல. அங்கே பாருங்கள், எட்டு ஜீரோ மூணு, அதாவது எட்நூற்றி மூணு. சரிங்களா? அதே மாதிரி இங்கே எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா எட்நூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்குது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், எட்நூற்றி மூணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான் நமக்கு நாளைக்கு என்ன சொல்லணும்னா அடித்தாங்கன்னா எட்நூற்றி மூணு இல்லைன்னா நூற்றி ஆறு, இந்த ரெண்டு நம்பர் நூற்றி ஆறுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதுன்னா நூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கு. சரிங்களா? நூற்றி ஏழுன்னு வந்திருக்கு. அதெல்லாம் எங்கே இருக்குது நீங்கள் கேமிக்கலாம். இங்கே பாருங்கள், நூற்றி ஏழு பார்த்தீங்களா? அது மாதிரி ஏழு ஜீரோ சாரி மேலே வந்திருக்கா, நூற்றி ஏழு வந்திருக்கா. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி நாலு. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி நாலு இங்கேயும் வருது பாருங்கள். அது மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு நம்பர் எப்படி வருதுன்னா இந்த மாதிரி கணக்கு வச்சு தான் நீங்கள் எழுதணும். அதை தான் இன்றைக்கி ஆடிருந்தாங்க. அதே தான் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு இங்கே இருக்குல்ல, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, அதே மெத்தேடு தான் நம்ம கொடுத்தாங்க பாருங்கள். தொள்ளாயிரத்தி பத்து இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அந்த நம்பருக்கான பேட்டர்னும் சேர்ந்து இருக்குது, அதையும் நம்ம எதிர்பார்த்தா கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர். இந்த மாதத்தில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எப்போ வரல, கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? நாற்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்கிற நம்ம அஞ்சாம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பி போர்டில் தான் வரணும். ஏன்னா ஜீரோவுக்கு அஞ்சுன்னு ஆடுவாங்க. இங்கே அடிக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோவுக்கு அஞ்சுன்னு அடிக்காங்களா? அந்த மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஜீரோவுக்கு அஞ்சு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தா எனக்கு தோணுது. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்தால் தான் ஜீரோ அஞ்சுன்னு வரும் இல்லையா? மேலே அப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒன்று, அதாவது மேலே வந்து கொடுத்த நம்பர் பாருங்கள். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு ஜீரோ அஞ்சு. அப்போ நமக்கு வந்து இங்கே வந்து ஒன்று ஜீரோ அஞ்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அஞ்சாம் நம்பர் பி போர்டில். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? அதுதான் பேட்டர்ன். இப்படி தான் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்லேயும் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா நாற்பத்தஞ்சு நாள் பெண்டிங்னு இப்போ தான் பெண்டிங் நம்பர் எடுத்துருக்காங்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு நாளாக இருந்து நமக்கு ஜீரோ எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி ஜீரோ வந்து நமக்கு எடுத்திருந்தாங்க. ஐம்பத்தி மூணு நாளாக இருந்துச்சு. ஐம்பத்தி மூணு நாளாக இருந்த ஜீரோ இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், இன்றைக்கி ஜீரோ தான் வரும்னு கொடுத்தா தான். ஐம்பத்தி மூணு நாளாக நான் கொடுக்காத ஜீரோவை இன்றைக்கி நேற்று கொடுத்தேன்னா அதுக்கான காரணம் என்னென்னா அதான் வந்துச்சு, அதனால தான் கொடுத்தேன். நீங்கள் நேற்று வீடியோ பார்க்காத தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நம்ம ஐம்பத்தி மூணு நாளாக கொடுக்காத ஜீரோவை நேற்று நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம நம்பர் வந்தால் மட்டும்தான் அதை கொண்டு வருவோம், இல்லைன்னா கொண்டு வரவே மாட்டேங்க. போய் பாருங்கள். நீங்கள் நே நேற்று வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஆல் போர்டில் இந்த வீடியோ போய் பாருங்கள்.
நம்ம என்ன சொன்னோம்னா பி போர்டு நேற்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வர ஆல் போர்டு இல்லை, இதில் போய் பாருங்கள். ஆல் போர்டு நம்ம வந்து பொதுவாக தான் கொடுத்தோம். ஆனால் பி போர்டு கொடுக்கணும்னா நீங்கள் அங்கே தான் போய் பார்க்கணும். அதில் போய் பாருங்கள். பி போர்டில் நம்ம ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லி கொடுத்தோம். போய் பாருங்கள். ஏன்னா ஜீரோ எட்டுங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்தோம். அதில் வந்து ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரம் எட்டாம் நம்பர் கூட அடுத்தது ஃபஸ்ட்டு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். ஏன்னா நமக்கு தெரியும் ஐம்பத்தி மூணு நாளாக வராத நம்பர் வந்து கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுத்தோம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ கொடுப்பாங்க எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் கொடுத்தேன். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ தான் கொடுப்பாங்க. அது நல்லா தெரிஞ்சு தான் கொடுத்தேன். தெரியாமல் நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஜீரோவுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. ஜீரோவுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஒன்றுக்கு ஜீரோன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் இங்கே வேலை செஞ்சுருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் அந்த எந்த அளவுக்கு நம்ம எந்த நம்பர் எந்த நம்பருக்கு ஆல்டர்னேட் அடிப்பாங்கிற அந்த அந்த கணக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா போதும், பட்டு எடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர். ஒய் எதுக்கு ஆறாம் நம்பர்? ஜீரோக்கு ஆறு தான் வரும். நல்லா கவனமாக பார்த்துங்க. ஜீரோக்கு ஆறுனா என்ன கணக்குனா ஒன்றுமே கிடையாது. ஒன்றுக்கு ஜீரோக்கு ஒன்றுன்னு வந்துச்சுனாலே அதே மாதிரி ஜீரோக்கு ஆறு தான் வரணும். சரிங்களா? மேலே எப்படி புரியுதுங்களா நான் சொல்கிறேன்? இதோட பவர் எடுத்து அப்படியே ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பவரோட நீட்சி தான் உங்களுக்கு இங்கே ஒன் ஜீரோக்கு ஒன்றுன்னு வருது. ஜீரோக்கு ஒன்றுன்னு எப்படிங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா காரணம் என்னென்னா ஆறுக்கு ஜீரோ கூட நம்பர் தான் நமக்கு இங்கே ஒன்றுக்கு ஜீரோவாக ஜீரோக்கு ஒன்றா மாறி வருது. வேறு ஒன்றுமே கிடையாது. அதை நீங்கள் கணக்கு எப்படி இந்த எந்த கணக்கில் எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான் கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஆறுங்கிற நம்பர் தான் நமக்கு இங்கே ஒன்றுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஒன்றா மாறுது. வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த கணக்கு தான். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி நமக்கு அஞ்சு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு, இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் கூட ஈஸியாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதாங்கிறதையும் உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். சரிங்களா? இது மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆகணும்னா இதில் வந்து நமக்கு நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பருக்கான மேட்ச் ஆகுதுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம என்னங்கிறேன் ஏழுக்கு எந்த அளவுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரியே நமக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வரும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கான ஆகிட்டோம். ஏன்னா ஏழுக்கு நாலுங்கிறது ஆடுனாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாள் தான் பெண்டிங், பெரிய பெண்டிங்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஏழுக்கு நாலுங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இதில் வருதான்னு பாருங்கள். அது மூணாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாலு நம்பர் தான் அங்கே வரும். ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. ஏழுக்கு நாலு, அதாவது அறுநூற்றி நாற்பத்தி நாலு, அறுநூற்றி எழுபத்தி நாலுன்னு வரலாம், இல்லை அறுநூற்றி எழுபத்தி மூணுன்னு வரலாம். இந்த ரெண்டு நம்பருக்கான சோர்ஸு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இரநூத்தி ஏழு இரநூத்தி மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ரெண்டு ஜீரோ வந்து பாருங்கள், இங்கே அடிச்சாங்க இல்லையா, ரெண்டு ஜீரோ ஒன்று அந்த கணக்கு வருது, ரெண்டு ஜீரோ ஒன்று கணக்கு வருது இல்லையா? அதே மாதிரி இரநூத்தி மூணுன்னு வரணும், இல்லை இரநூத்தி நாலுன்னு வரணும். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இரநூத்தி ரெண்டு நமக்கு வரல, இரநூத்தி மூணு தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கு இது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் வரலாம் அல்லது நாலாம் நம்பர் வரலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் என்னங்க மறுபடியும் கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா என்ன வரும்? அந்த இடத்துல ஒன்பதுக்கு ரெண்டுன்னு திரும்ப அடிக்கிறவங்க இங்கே இருக்குல்ல, இந்த மாதிரி ஆடி விட்ருவாங்க. அதாவது ரெண்டு ஒன்பது ரெண்டு அந்த மாதிரி ஆடி விட்ருவாங்க. அந்த மாதிரியான சான்ஸும் இருக்குது. ஏன்னு சொல்கிறோன்னா நம்ம கணக்கு எடுக்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் மாறி மாறி காமிச்சது. என்னென்னா ரெண்டாம் நம்பர் முதல்ல காமிச்சு, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் காமிச்சிது. ஆனால் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு பொதுவாக வரக்கூடிய நம்பராக தெரிஞ்சுது, அதனால் விட்டுட்டோம். ஆனால் காமிக்கும் போது நமக்கு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு மாறி மாறி காமிச்சதுனால தான் நம்ம என்ன பண்ணோம், திரும்ப ஓகே மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா ரெண்டு ஒன்பது ரெண்டுன்னு அது மாதிரி ஆடுறக்கும். அதே மாதிரி கீழே இங்கே கொடுத்துருக்காங்க ஒன் ரெண்டு ஒன்பது ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பாருங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டுன்னு ஆடுறாங்களா, அதே மாதிரி இங்கே பாருங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டுன்னு ஆடிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இன்னும் ஏற்கனவே இங்கேயும் நமக்கு அந்த மாதிரி பாருங்கள், மேலே வந்து பாருங்கள் ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டுன்னு ஆடிட்டாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஆடுனாங்கன்னா அந்த ஆள் போர்டு ரெண்டாம் நம்பர் தூக்கி அங்கே வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கணக்கு தான். ஏதாவது ஒரு மிஸ் ஆகி அந்த பக்கம் வந்தால் கூட நமக்கு வந்து கேட்ச் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் நான் போட்டிருப்பேனே அப்படின்னு யாராவது கேட்பீங்க. அதுக்காக தான் இதை சொல்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அப்போ நாளைக்கு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, சரிங்களா? கண்டிப்பாக இது வரும். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, ஒன்றாம் நம்பர் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா ஒன்பதாம் நம்பரும் ஒன்பது ஜீரோ ஏழு வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு ஒன்று நாலு மூணு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நாலு நம்பர் ஆள் போட்டு நாளைக்கு கொண்டு வரேன். அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் கொண்டு வந்துடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.